பூஷண்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, தினந்தோறும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு தீர்வு வர முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, இல்லற வாழ்க்கையில், அதாவது திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள பரஸ்பர புரிதல் இல்லாமல் சண்டைக்கு சண்டை ஜாஸ்தியாகி அதுக்கப்புறமா கோர்ட்டுக்கு போய் டைவர்ஸ் வரையிலும் போகிறது எக்கச்சக்கமாக இருக்குது. டைவர்ஸ் கேஸ் ரொம்ப ஹெவி. இந்த சண்டை சச்சரவுகள் குறையிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ரெண்டு விதம் இருக்குது. முழுக்க முழுக்க ஜாதகத்துக்கு மேலே பழியும் போட முடியாது. முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இப்போ வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கை வேறு. பெண்கள் படித்து அதிகமாக வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, வசதிகள் கூடிடுச்சு எல்லாருக்குமே. பெண் வீட்டாருடைய ஆதிக்கம், இது நிறைய பேருக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் கொஞ்சம் குறையாக தெரியும். அவங்களுக்கு ஒத்துக்கக்கூடிய மனநிலை இருக்காது பார்த்திங்கன்னா. பட் ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பெண் வீட்டில் அம்மா டெய்லி இந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுறது. அதனால தான் நான் 10வது தூரம் செல்ஃபோன் டெய்லி ஃபோன் பண்ணி 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசுகிறது. இதை அடிக்கடி நம்ம பதிவிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் யாருடைய மனசில் இந்த ஆழமாக பதியலைங்கிறதா உண்மை. ஏன்னா இன்றைக்கி இல்லை, நம்ம 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம், இந்த அடிக்கடி ஃபோன் பண்ணாதீங்க, ரொம்ப தலையீடு பண்ணாதீங்க அப்படின்ட்டு. அதாவது கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகங்கிற மாதிரி என்னதான் அது சொல்லி கொடுத்தாலுமே அது அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க முடியல. புரிஞ்சுக்கிட்டாலும் ஆழமான புரிதல் இல்லை. அது புரிஞ்சுக்கிட்டாலும் அந்த உணர்வுபூர்வமாக புரிஞ்சு நடத்தினா தானே அதை இல்லையா, செயல்படுத்தினா தானே. இந்த தலையீடுகள் பேரண்ட்ஸோட தலையீடுகள் அதிகமாக இல்லாமல், அதாவது இந்த குழந்தைய விளையாட விட்டு விழுகும்போது பிடிச்சிக்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் முழுக்க முழுக்க மொத்த தலையீடு அதில் இருக்குது. ரெண்டாவது, அம்மாவுக்கு பையன் மேலே ரொம்ப பாசம் இருக்கும்போது பையனுக்கு அம்மாவே விட்டு கொடுக்க முடியாது, மனைவி மேலேயும் ஆசை பிரியம் இருக்கும். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் விட்டு கொடுக்க முடியாது, பேலன்ஸ் பண்ண முடியாது, மாட்டிக்கிட்டு முழிக்கிறது இந்த பசங்க பையனுங்க தான் பார்த்திங்கன்னா நிறையா. சில நேரத்தில் பெண்ணோட வீட்டாருடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. முழுக்க முழுக்க நம்ம கண்ட்ரோலில் பையன் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வசதியும் இருக்கணும், வீடு இருக்கணும், காரும் இருக்கணும், நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப அதீதமான எதிர்பார்ப்போட மாப்பிள்ளை இது மாதிரி பையன் பொண்ணை பார்க்கும்போது குணாதிசயங்களையும் குணநலங்களையும் பார்த்து விடாமல் நம்ம பலமுறை சொல்லிக் கொடுத்துருக்கோம். மனம் சார்ந்த விஷயம் மனசில் முடிவெடுங்க. பொருத்தங்கிற பேரில் கெட்டு போகாதீங்கன்னு நேரடியாக சொல்லியாச்சு. ஆனால் அந்த பொருத்தங்கிற பேரை வச்சுக்கிட்டு செவ்வாய் தோஷம், ராகு தோஷம் இதையே தான் எல்லாரும் பேசுகிறாங்க. அத்தனை பேரும் யாரை பாரு இதையே தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து தோஷம் இருக்க ஜாதகத்தை தோஷம் இருக்க ஜாதகத்தோட தான் சேர்க்கணும் அப்படின்னா, நான் அதுக்கு உதாரணம் சொல்லியிருக்கேன். தோஷத்தோட தோஷம் சேர்த்தா தோஷம் கூடுமா குறையுமா? யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. தோஷம் கூடுமே தவிர குறைய வாய்ப்பில்லை. அப்போ தோஷம், அப்போ இந்த ராகு கேதுங்கிறது லக்னத்துலேயோ ஏழுலேயோ இருந்தால் அது தனிப்பட்ட முறையில் தோஷமே கிடையாது. ராகு கேது தோஷம்னு கிடையவே கிடையாது. இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி தோஷம் இருந்தால் தோஷத்தை தோஷத்தோடு சேர்த்தா சரியாக போயிடுங்கிறாங்க. தோஷத்தோட தோஷம் சேர்த்தா தோஷம் கூட தானே செய்யாது உண்மையாக இருக்க பட்சத்தில். அப்போ அது அடிப்படை ரூலே சரியில்லை இல்லையா? பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு செவ்வாய் சனி சேர்க்கை, அது எந்த ஒரு 12 ராசி கட்டத்தில் எங்கே இருந்தாலுமே சரி, என்ன நட்சத்திரத்தில் வேண்டா இருக்கட்டும், அவங்க திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை இந்த ராசி திதிசூன்யத்துக்குள் இருந்தால் மட்டுமே பாதிப்பு இல்லாமல் இருக்கும். சுபகுருவாக பார்த்தாலும் கொஞ்சம் பாதிப்பு குறைவாக இருக்கும். அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத நீங்கள் சாதாரணமாக பார்த்துக்கலாம். ரொம்ப எளிமையான வழிமுறை நான் சொல்கிறேன். செவ்வாய் சனி சேர்ந்திருந்தாலும் சரி, அடுத்தது ரெண்டாவது ரூல் வந்து 12ஆம் இடத்துல, அது எந்த லக்னமாக இருந்தாலும் 12ஆம் இடத்துல அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆழமான உறவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் சனி, உறவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் 12ஆம் இடம். அதான் அந்த இடத்துல சனி பகவான் வீட்டிருந்தாலும் சரி, அந்த சந்தோஷமான வாழ்க்கை கெட்டுவிடும். இது ரெண்டாவது. தனித்த குரு, அந்தணன் என்று சொல்லக்கூடிய தனித்த குரு லக்னத்தில் தனியாக இருந்தாலும் எவ்வளவு புத்திசாலித்தனமாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையை சரி செய்து கொள்ள முடியாத நிலை ஏற்படும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல குரு சந்திரன் இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை அழகாக அமைத்து தருமே தவிர வாழ்க்கை அழகாக அமைதியாக அமைத்து தராது. அதுதான் அடிப்படையான உண்மை ஆக்சுவலாக. அடுத்தது பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல சனி பகவான் தனியாக இருந்தாலும் சரி, 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமாக இருந்து இப்போ பாருங்கள் அங்கே ராகு சேர்ந்தாலும் சரி, இல்லை கேது சேர்ந்தாலும் சரி, திருமண தடை ஏற்படுறதோடு திருமண வாழ்க்கை நல்ல சந்தோஷமாக அமைகிறது இல்லை. அப்புறம் 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம். இந்த இடத்துல சனி பகவான் இருந்தாலும் சரி, சுக்கிரன் தனியாக இருந்தாலும் சரி, அதுவுமே வந்து திருமண வாழ்க்கையை பாதிக்குதுங்க. 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் சரி, தனியான சுக்கிரன் கூட வந்து சந்திரன் சேர்ந்துச்சு அப்படின்னா விரும்பி திருமணம் செய்து வெறுக்கக்கூடிய நிலை ஏற்படும். புதன் சந்திரன் 7ஆம் இடத்துல சேர்ந்திருந்து அது இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், நான் சொல்கிறது வந்து ஒரு இது வந்து 70% தான், மிச்சதெல்லாமே வந்து 90% எடுத்துங்களேன்.
வந்து சேர்ந்திருந்தாலும் திருமண வாழ்க்கை இனிமையாக அமைவது இல்லை. அப்புறம் 7ஆம் இடத்துக்கு அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் அமைந்தாலும் எல்லா வசதிகள் இருந்தாலும் அவங்க நிம்மதியாக வாழ்கிறது இல்லை. அப்போ அதுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருமணத்துக்கு முன்னாடியே உரிய வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து செய்யணுங்க. இப்போ ஒரு கோடு போடுறீங்க, இப்போ ஒரு புல் முளைச்ச பாதையில் நடந்து போகிறீங்கன்னா தொடர்ந்து நடந்தால் அந்த ஒரு பாதை இல்லை, அது புல் முளைச்சிருக்கு, அதில் நடந்து போகிறீங்க. டெய்லி நடந்தீங்கன்னா எப்படி ஒரு பாதை விழுந்து விடுமோ அதுபோல் தொடர்ந்து வழிபாட்டு முறைகள், parigarangal, ஒரு சிலருக்கு மந்திரங்கள், ஒரு சிலருக்கு மட்டும்தான் ரத்னங்கள் உதவி செய்யுங்க. ஏன்னா 7 குடை நீச்சமாக இருக்கும்போது திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுது, 2 குடை நீச்சமாக இருக்கும்போது திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுது. ஸோ இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், மேஷ லக்னமே எடுத்துக்கங்களேன். 7ஆம் இடத்துக்கு அதிபதியார் சுக்கிரன், அவரே தான் 2ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன். இவர் வந்து கன்னியில் இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அது டைவர்ஸ் சொல்ல கூட போகலாம். அது ஒரு கிரகம் போதும். சுக்கிரன் வந்து எந்த ஜாதகத்துக்கு நீச்சமாக இருக்கோ அவங்க யாரை திருமணம் பண்ணிக்கிறாங்களோ அவங்கள பிடிக்காமல் போயிடுங்க. அப்போ இந்த சுக்கிரன் நம்ம பலப்படுத்தணும். இப்போ நீச்சமான கிரகத்தை பலப்படுத்துறதுக்கு ஓரளவுக்கு ரத்தினங்கள் சப்போர்ட் பண்ணணும், ஓரளவுக்கு தான் கரெக்டாக அதை எடுத்துக்கணும். இது போட்டால் உங்கள் வாழ்க்கையை மாறிவிடு, இதை பண்ணால் நீ எங்கேயோ போயிடுவீங்க அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நட்சத்திர பிரயோக பரிகாரம் இருக்குது. குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட கிரகத்தை வழிபடுவதால் தோஷங்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட தெய்வங்களை வழிபடுவதால் தோஷங்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. சில பயிற்சிகள், சில மந்திரங்கள் மூலமாக, மந்திரங்கள்ங்கிறது பொதுங்க. இப்போ இந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை ஒழுங்காக அழகாக உச்சரித்தோன்னா பிரபஞ்சத்தில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் உங்கள் மனதிலும் உடலிலும் பரவி உங்கள் குடும்பத்தையே ஒரு சுகமாக ஆக்கும். அதான் எதிர்மறை வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்கிறோம். ஸோ அதனால் வந்து இப்போ ஓம்ங்கிறது பொது, அது நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இந்து சம்மந்தப்பட்ட பிரணவம்னு. அப்படிலாம் கிடையாது, பொதுவான ஒரு விஷயம். அப்புறம் இது மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் சண்டை போடுறதை நம்ம அவாய்ட் பண்ணலாம், குறைக்கலாம். இப்போ ஒரு கணவன் மனைவி போடுற சண்டை 1 மணி நேரம் போடுற சண்டை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே அதை திருப்பி ஒரு 3 மணி நேரம் கழிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா வெக்கமாக இருக்கும். இல்லை மறுநாள் போட்டு பார்த்தீங்கன்னா வெக்கமாக, நம்மளா அப்படி பேசணும், ச்சே அவரே அப்படி பேசினார், ச்சே என்னடா இவ்வளோ இதுவாக பேசியிருக்கோம் அப்படின்ட்டு இருக்கும். இந்த எமோஷனலாக பேசணும் பாருங்கள், அதுதான் இங்கே பிரச்சனைக்கான அடிப்படை காரணம். இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே ஜாதகத்தில் தோஷம் இருக்குது, திருமண வாழ்க்கை சரியில்லாமல் இருக்குது, 90s பிறந்தவங்க 92, 93, 94, 95, 99 இதெல்லாம் பெரும்பாலும் கிரகங்கள் வந்து ரொம்ப கடுமையான நிலைகளில் இருந்ததுங்க. அது மாதிரி இருக்கிறதெல்லாமே கொஞ்சம் பார்த்து முன்னாடியே கவனிச்சிடணும். சரி, யார் இதை முன்னாடி கவனிக்கிறேன்னா யாருக்கு வாழ்க்கை நல்லா அமையணும்னு பூர்வ புண்ணிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுத்து இல்லை பூர்வ புண்ணிய பலம் இருந்து இல்லை இறையருள் இருந்தால் அவங்க கவனித்து சரி பண்ணிக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, பாம்பு போயிட்டுருக்கிறது தெரியலைங்க, எறும்புன்ட்டு செவ்வாய் தோஷம் அதனால தான் பிரச்சனை அப்படின்றாங்க. ஆக்சுவலாக ஒரு மாங்கல்ய தோஷம் வந்துங்க ஒருத்தரை ஒரு கணவரை கொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாங்கல்ய தோஷம் வந்து கணவனுக்கு ஆகாது, கணவனை இழந்து விடுவார், சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் இழந்து விடுவார் அப்படின்னா அது ஆயுள் குறைவாக உள்ள கணவரை வந்து கொண்டாந்து சேர்க்கலான்னு வச்சுப்போம். அப்படி ஒரு அமைப்பு இந்த பெண்ணால் தான் கணவர் இறக்கணுன்னு இருந்தால் அப்போ ஒரு பெண்ணால் ஒரு கணவர் அதிகாலம் உயிர் வாழ முடியும்ல. அப்போ ஜோதிடர்கள் அனைவரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நல்ல ஆயுள் பாவம் கணவர் ஆயுள் வலுத்து ஜாதகமாக எடுத்து கல்யாணம் பண்ணி எல்லா ஜோதிடரும் 100 வயசு உயிரோடு வந்துடுவாங்களே. அந்த மாதிரியெல்லாம் நிறைய இந்த மாதிரி மூட நம்பிக்கைங்க. எனக்கு தொழில் சரியில்லைன்னா என் மனைவி பேரில் பண்ணுவான், எங்கள் அம்மா பேரில் பண்ணுவான் அப்படின்ட்டு. நீங்கள் யார் பேரில் பண்ணாலும் நீங்கள் என்ன அனுபவிக்கணும்னு தலையெழுத்து இருக்கோ அதை அனுபவிக்க முடியுங்க. நீங்கள் உங்கள் ஊரில் உள்ள ஒரு ஜோதிடரை நாடி நீங்கள் ஒரு பரிகாரம் செய்கிறீங்க, ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு ஏதோ ஒரு பூஜை ஹோமம் பண்ணுறீங்க, வீட்டில் ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னா கூட அதனால் உங்களுக்கு சரியாக போகுதுன்னா அது உங்கள் தலையெழுத்து. இவர் செஞ்சு கொடுத்து நீங்கள் சரியாக போகணுன்னு இருக்குது. ஸோ அந்த சண்டைகளை வந்து குறைக்கணுன்னா முதல்ல நடைமுறையில் வந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்களை விட்டு கொடுக்குறது. ஏன்னா ஏன் தெரியுமா வந்து பெண்கள் வந்து புகுந்த வீட்டுக்கு போனாங்க அப்படின்னா புகுந்த வீடுன்னு அதுக்கு பேர். அவங்களால எதையுமே அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ண முடியக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்குங்கிறதுக்கு தான் அந்த அமைப்பையே உருவாக்குனாங்க. நிறைய நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அந்த அமைப்பை உருவாக்குனதுக்கான காரணம் என்னென்னா வந்து இது ஒரு சுமூகமான நிலை ஏற்படணுங்கிறதுக்கு தான் அந்த மாதிரி அமைப்புகளெல்லாம் ஏற்படுத்துனாங்க. சரி, இன்றைக்கி பொருளாதார ரீதியாக வந்து பெண்ணும் படித்தாதான் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், சம்பாதிக்க முடியுங்கிற அமைப்பு. நிறைய வந்து போராட்டங்கள், மனப்போராட்டங்கள். ஏன்னா பெண் சம்பாதிக்கணும். அப்புறம் நம்மளோட பாருங்கள், ஒரு காலத்தில் டிவிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக இருந்துச்சு. அது என்னென்னா வந்து ஒரு லக்ஸரியான விஷயமா இருந்துச்சு. ஃப்ரிட்ஜு லக்ஸரியாக இருந்தது, ஏசி லக்ஸரியாக இருந்து இன்றைக்கி மஸ்டாகிடுச்சு, சாதாரணமாகிடுச்சு. அப்புறம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு பணம் தேவைப்படும் போது கடன் வாங்குறாங்க, அதுக்கு 2 பேர் வேலைக்கு போக வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம தேவைகளை அதிகப்படுத்த படுத்த படுத்த நிம்மதி, வாழ்க்கையோட நிம்மதிகளும் குறைஞ்சி போயிடுது. அப்போ நடைமுறையில் நம்ம சில விஷயங்களை இவ்வளோ தான் நமக்கு இப்படின்னு சரி பண்ணிக்கிட்டு முதல்ல வந்து மனமகிழ்ச்சி சந்தோஷமாக வாழ என்ன வழின்னு பார்க்கணும். வெறும் முழுக்க முழுக்க ஜாதகத்தையே நம்பி ஜாதகத்தையே பார்த்துக்கிட்டு குரு பெயர்ச்சி வருதா சனி பெயர்ச்சி வருதா இதனால எனக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது இது மிகப்பெரிய ஏமாற்றங்களை, துறப்புற விமர்சனங்கள், இது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை ஒரு ஜாதகத்தை முன்னாடியே பார்த்துட்டு அதுக்கான வழிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னாவே நிறைய இப்படி தான் நம்ம நடந்துக்கணும்னு சில வழிமுறைகளை வச்சுட்டோம்னாவே இன்றைக்கி வந்து நீங்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ முடியும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.